ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏலச்செடிக்கு மருந்து அடிக்கணும். அதுக்கு ட்ரம்மில் எல்லாம் தண்ணி விட்டு மருந்து அடிச்சாகணும். மொத்தம் 7 பேரல் அடிக்கணும். 7 பேரலுக்கு மருந்து அடிச்சாகணும். மிஷின் எல்லாமே கொண்டு வந்தாச்சு, மருந்தும் கொண்டு வந்தாச்சு. ஜோயிங்கிற மருந்து இதில் ஒரு மொத்தம் பாக்கெட்டு 14 பாக்கெட் இருக்கும். 7 ட்ரம்முக்கு 2 2 பாக்கெட் போடணும் ஒவ்வொரு ட்ரம்முக்கும். இந்த கோவெட்டுங்கிறது வந்து பசை. இது என்ன மருந்து? நோராணி. இது வந்து குளோனிங் சைப்பர் மெத்தலின் இருக்குது. இது வந்து புழுவுக்கு இதுக்கும் சேர்ந்தா அப்படி அடிக்கிறது. இன்ஸ்டா லிக்விட் வந்து அதாவது வேர் புழுவு இதாகாமல் இருக்கிறதுக்கு, காய் சொட்டையாகாமல் இருக்கிறதுக்கும், அதே மாதிரி காய் சிம்பு அடிக்கிறதுக்கும் இந்த மருந்து காய். இது நோராணிங்கிறது புழுவு இதுக்கு, இது பசைக்கு, இது ஜோயிங்கிறது 2 2 பாக்கெட்டு போடணும். அப்புறம் வந்து இதில் வந்து ஒவ்வொரு கிலோ போடணும். சிம்பு அடிக்கிறதுக்காக இந்த இதில் ஒவ்வொரு கிலோ போட்டால் தான் சிம்பு நல்லா அடிக்கும். இதில் நோராணியில் 400 ml ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த மருந்து ஊற்றுவோம். ஆஃப் பண்ணிக்கிறேன். இதில் 420 ml அடிக்கணும். இன்ஸ்டாவில் 420 ஊற்றியாச்சு. அடுத்த மருந்து பசை 60 ml ஊற்றினா போதும், 50 ml. இதே மாதிரி 2 பேரல்லையும் கலக்கி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கொஞ்சம் நீங்களும் டக்கு டக்குன்னு அடிக்க முடியும். அடுத்து இதில் வந்து 1 கிலோ போடணும். இது வந்து நம்மளுக்கு 300 கிராம் டப்பா, அதனால் இதுக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம போடுறோம். இதில் 1 கிலோ போட்டாச்சு. அதுக்கு அடுத்து இந்த மருந்தில் 1 கிலோ போடணும். அடுத்து இந்த பாக்கெட்டில் 2 பாக்கெட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
இது ரெண்டு பாக்கெட்டும் போட்டாச்சு. நீ அடுத்து மருந்தை நல்லா கலக்கி விட்டுற வேண்டியதான். தண்ணி ரொம்ப ஊற்றிட்டோம்னு நினைக்கிறேன், ரொம்ப அலம்புது. நீ ஒவ்வொரு டைமும் மருந்து அடிக்கிறப்ப நல்லா கலக்கி விட்டு மருந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா மருந்து உள்ள அடியில் இருக்கிற மருந்துல அப்படியே இருக்கும். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே நம்ம அடுத்து மிஷின் ஓட்டிடலாம். மருந்து அடிச்சு விட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். மருந்து அடிக்கிறப்ப பார்க்கலாம்.